ஒரு தவறா ஒரு நடிகை ஒரு தலைவர் வந்து என்கிட்ட தவறா நடந்துக்கிறாருன்னு சொல்றதுக்கும், ஒரு நடிகை வந்து கேட்டா வந்து அவரை சந்திக்கிறதுக்கு முயற்சி பண்ணா சந்திக்கவே முடியல அப்படின்னு சொல்றதுக்கு எப்படி இருக்கு? அப்போ இந்த நடிகை கதறாங்க ஒரு பக்கம். வளசரவாக்கம் காவல் நிலையத்துல புகாரும் கொடுத்துருக்கு, அந்த மனைவியும் கூப்பிட்டு போறீங்க. அங்க வந்து ஒரு திரளான ஒரு கூட்டம் இருக்கு. அந்த கூட்டத்துல வந்து இவர் என்ன சொல்றாருன்னா, நீங்க பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். என் மனைவி கூட என்கிட்ட கேட்ட ஒரு வார்த்தை என்னன்னா, உனக்கு வந்து குரல் வலையை பிடிச்சி கேட்டாங்க, உனக்கு போய் போய் வேற பொம்பளையா கிடைக்கலன்னு கேட்டாங்க. அப்ப இவர் சிரிக்கிறதும் அவங்க மனைவி சிரிக்கிறதும் நம்ம பார்த்தோமா?
ரொம்ப இது பண்ணுவாங்க. அவங்க ஒரே ஒரு இடத்துல அவங்க என் மேலே கோவப்பட்டாங்க. குறவழியை பிடிச்சிக்கிட்டு சொல்கிறேன், இவ்வளவு பெண்கள் இருக்கிற கொல்லையில் உனக்கு ஒரு பழகிறதுக்கு ஒரு பொம்பளை பிடிச்சிருக்கா பாரு. அன்னைக்கு தான் எனக்கு திட்டு விழுந்துச்சு. ஏம்மா நான் அப்படி இப்படின்னேன்.
நீதி இருக்கு உள்ளேயே. உண்மையிலேயே உங்களுக்கு எந்த விதமான குற்றம் உணர்வும் இல்லை, குற்ற உணர்வு இல்லைன்னு சொன்னா நேரா போயிட்டு சம்பந்தப்பட்ட காவல் நிலையத்துல பாருங்க, என் மேல எந்த குற்றமும் கிடையாதுங்க, என் மேல எந்த தப்பும் கிடையாதுங்க சொல்லிட்டு போயிட்டே இருக்கலாம். உங்க மேல குற்றம் இருந்தாலும் நீங்க பயப்படுறீங்க. காவல்துறை அதிகாரிகள் கேட்டா நீங்க ஒரு அரசியல் கட்சி தலைவர், சமூகத்துல வந்து ஒரு உயர்ந்த ஒரு அந்தஸ்துல இருக்கிறீங்கன்றது அடிப்படையில உங்களுக்கான வந்து வாய்ப்பு கொடுக்குறாங்க. ஸோ காவல்துறையில வாய்ப்பு கொடுக்குறாங்கன்றதுனாலேயே நீங்க வந்து நான் சொல்லி கேட்டீங்கன்னா வந்து அதை வந்து தவறா பயன்படுத்தி கூடாது. ஜெயலலிதா ஆட்சி காலத்துல பெங்களூர்ல கைது பண்ணாங்க, கலைஞரா கைது செய்யும் போது உங்களை மாதிரி ஏதாவது முரண்டு பிடிச்சாங்களா? சரி, இதை வந்து சீமான் வந்து இதுக்கு மேல வளர்த்துட்டு போக கூடாதுன்னு நினைக்கிறேன். இது நீங்க தவறான ஒரு முன்னுதாரணத்தை நீங்க வந்து பண்ற மாதிரி ஆயிடும். நீங்களே சொல்றீங்க கேட்டா ரெண்டாயிரத்தி பதினொன்னு வந்து பதினஞ்சு வருஷமா ஒரு பொம்பளை வச்சு ஆட்டம் காட்டுறீங்க. யார் பதினொன்னு சொல்லணும்ல, ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி பதினொன்னு வந்து திமுக வந்து உங்களுக்கு ஆட்டம் காட்டுறா? என் பார்வையில நான் சொல்றேன், இதை இவ்வளவு நாள் டெவலப் பண்ணி கொண்டு வந்தது தப்பு. ஒரு செட்டில்மெண்ட்ல முடிச்சிட்டு இருக்கோம். பலருக்கும் பல பேரோட பிரச்சனை இருக்கு சார், வெளியில சொல்லிக்கிறது இல்லை யாரும். நாம் தமிழர் கட்சியிலிருந்து விலகி போனவங்க, அது ராஜீவ்காந்தியா இருக்கட்டும், இல்ல வந்து அதிமுக போன கல்யாண சுந்தரமா இருக்கட்டும், என்னவா இருக்கிறாங்கன்னு கேட்கிறேன். இங்க என்னவா இருந்தாங்களோ அங்கேயே அதான் இருந்தாங்க. இங்க என்ன டேபிளை துடைச்சாங்களோ அதே டேபிளை தான் அங்கேயும். காளியம்மாள் கூட நான் சொல்றேன், இங்க போறாங்க அங்க போறாங்கன்னு சொல்லிட்டு நீங்க தான் பெருசா பில்டப் மீடியா, எல்லா மீடியாவும் காளியம்மாள் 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 காளியம்மாள், ஏதோ இந்திரா காந்தி ரேஞ்சுக்கு, ஜெயலலிதா ரேஞ்சுக்கு, மாயாவதி ரேஞ்சுக்கு, மம்தா பானர்ஜி ரேஞ்சுக்கு பேசிட்டு இருக்கீங்க. காளியம்மாள்ன்ற அந்த அடையாளம் கொடுத்தது நாம் தமிழர் சார், seeman சார்.
ஐயா, நீங்க ஒரு மூத்த பத்திரிகையாளர், எத்தனையோ கட்சி தலைவர்களை பார்த்திருக்கீங்க. இப்போ சீமான் மாதிரி ஒரு கட்சி தலைவர் நீங்க பார்த்திருக்கீங்களா? போலீஸ்க்கு சேலஞ்ச் விட்டு எல்லாம் இது பண்ணி அந்த மாதிரி ஒரு கட்சி தலைவர் நீங்க இதுக்கு முன்னாடி பார்த்திருக்கீங்களா?
இல்ல சார், இத ஒரு என்ன சொல்ல கேட்டா, விடலை பருவத்துல உள்ளவங்க, சிறுபிள்ளைத்தனமா இருக்கிறவங்க, எந்த அனுபவமும் இல்லாதவங்க, அவங்க வேணா வந்து ஒரு பெரிய ஹீரோயிசமா பார்ப்பாங்க சீமானுடைய பேச்சுக்களை. சீமானுடைய பேச்சு வந்து முட்டாள்தனமானது, மூர்க்கத்தனமானது, முரட்டுத்தனமானது, பக்குவமற்ற பேச்சு.
அப்போ சீமானோட
அதனால என்னன்னா, இது வரைக்கும் நான் வந்து இது பெருமைக்குரிய விஷயம் இல்லை. இந்த மாதிரியான ஒரு முட்டாள்தனமான, மூர்க்கத்தனமான, முரட்டுத்தனமான ஒரு ரெகுலர் பொலிட்டீஷியனை நான் வந்து ஆல் ஓவர் இந்தியா ஃபுல்லா பார்க்கவே இல்லை.
ம்.
இங்க ஒரு விஷயத்தை நான் குறிப்பிட விரும்புறேன். இந்த குற்றச்சாட்டு வேற யார் மேலேயும் இல்லையான்னு கூட ஒரு வாதம் வைக்கிறாங்க, இந்த மாதிரி பாலியல் குற்றச்சாட்டு இல்லையான்னு சொல்லிட்டு. கடந்த காலத்துல பல அமெரிக்க அதிபர் கிளின்டன் மேல கூட இருந்துச்சு இந்த மாதிரி ஒரு குற்றச்சாட்டு. ஏதேனும் ஒரு கட்டத்துல வந்து பாத்தீங்கன்னா ஒரு செட்டில்மெண்ட்டுக்கு வந்துடும். ஒரு பாலியல் குற்றச்சாட்டு பலரும் சொல்லுவாங்க, அது இன்டர்னலா நடக்கும். சமயத்துல மறைமுகமா அவங்க என்ன ஒரு புகார் தெரிவிப்பாங்க, அதுக்கப்புறம் அந்த புகார் தெரிவிக்கிற நடிகையை காணாம போயிடுவாங்க. ஒரு நடிகை அப்படிதான் வந்து கேட்டீங்கன்னா இணையத்துல வந்து எந்த நடிகைன்னு கேட்டுறாதீங்க, அது சொல்லக்கூட கூடாது. தொடர்ச்சியா வந்து கேட்டா என்னை வந்து ஒரு அரசியல் அரசியல்வாதியும் ஒரு நடிகரும் வந்து என்னை வந்து தவறா என்ன மிஸ்யூஸ் பண்ணாருன்னு சொல்லிட்டு தொடர்ச்சியா சொல்லிக்கிட்டே இருந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த நடிகை வந்து அந்த ஸ்டேட்மெண்ட்டே விடவே இல்லை. அப்ப என்ன அர்த்தம்? ஏதோ இன்டர்னலா வந்து ஒரு செட்டில்மெண்ட் ஆயிட்டு இருக்கு. பேரை சொல்லாமையே உருட்டிக்கிட்டே இருந்துச்சு. அரசியல்வாதி நடிகர்னா எவ்வளவு பேர் இருக்கிறாங்கல்ல, யாரும் குறிப்பிட்டு சொல்லாம பேரை சொல்லாம இப்படியே உருட்டிக்கிட்டே இருந்துச்சு.
ஆமா.
அதுக்கப்புறம் ஒரு கட்டத்துல வந்து ஏதோ ஒரு செட்டில்மெண்ட் ஆயிட்டுன்னு வச்சுக்கோங்களேன். அந்த மாதிரி பல அரசியல் தலைவர்கள் மேல குற்றச்சாட்டு இருந்திருக்கு. இங்க எனக்கு தெரிஞ்சு நான் பார்க்கும்போது கேட்டா இந்த மாதிரியான செக்ஸுவலான ஒரு எந்த ஒரு இதுவும் ஒரு என்ன சொல்ற ஒரு சின்ன கீறல் கூட இல்லாத ரெண்டு பேர் இருக்கிறாங்கன்னா நான் வந்து அன்புமணி என்னால சொல்ல முடியும்.
ஓகே
அவர் மேல இது வரைக்கும் எந்த விதமான இவ்வளவு நாள் பொலிட்டிஷியன் அதாவது பாலிடிக்ஸ்ல இருந்தா கூட அவர் மேல வந்து எந்த விதமான ஒரு சின்ன ஒரு ஒரு இந்த மாதிரியான ஒரு குற்றச்சாட்டு கிடையாது, அன்புமணி மேல கிடையாது, annamalai அவர்கள் மீதும் கிடையாது.
ஓகே.
இப்ப இது சமகாலத்துல நம்ம பாக்குறோம். இங்க இது annamalai சம
அப்ப முதலமைச்சர் மேல இந்த மாதிரி ஏதாவது குற்றச்சாட்டு வந்திருக்குங்களா அதுக்கு முன்னாடி?
எது
முதலமைச்சர் மேல அந்த மாதிரி ஏதாவது குற்றச்சாட்டு வந்திருக்கு?
இல்ல சார். கடந்த காலத்துல வந்து பாத்தீங்கன்னா ஒரு செய்தி வாசிப்பாளர்கள் வந்து வச்சு மையப்படுத்தி ஒரு குற்றச்சாட்டு வந்துதானே இருக்கு.
சரி.
குற்றச்சாட்டு வருது, அது உண்மையா இல்லையான்றதெல்லாம் தெரியாமையே அது போயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன்.
ம்.
ஒரு காலகட்டத்துல ஒரு ஒரு குறிப்பிட்ட ஒரு அரசியல் தலைவர்கள் மேல ஏதான ஒரு நடிகை இந்த மாதிரி பாலியல் குற்றச்சாட்டு வரும். அது புனையப்பட்டிருக்கலாம், அது நம்ம சொல்ல முடியாது. இல்ல வாண்டடா கூட வந்து பார்த்தீங்கன்னா சில ஒரு கலங்கம் ஏற்படுத்தணும்னு சொல்லி கூட சில பேர் வந்து அரசியல் ரீதியா வந்து கிளப்பி விடுவாங்க. அது மாதிரி நடந்திருக்கு.
அது ஆனா நான் சொல்றது அந்த எதுவுமே அந்த மாதிரி வராம, அதாவது கேட்டா அது பொய்யோ உண்மையோ வதந்தியோ எந்த விதமான ஒரு குற்றச்சாட்டு இல்லாம இருக்கிறதுன்னா அது வந்து இன்னைக்கு டேட் இன்னைக்கு வரையிலும் அப்படின்னு கேட்டீங்கன்னா அது அன்புமணி மேல சொல்ல முடியும். ஒரு சின்ன ஒரு கீறல் கூட அவர் மேல வந்து பாலியல் குற்றச்சாட்டு கிடையாது ஒண்ணு. அதே மாதிரி annamalai அவர்கள் மீதும் கிடையாது. சொல்றாங்க பாரதிய பாரதிய ஜனதா பார்ட்டி அப்படின்னா சொல்றாங்கல்ல bjp யை. ஆனா இது வரைக்கும் annamalai இப்ப நேற்றுக்கு ஒரு நடிகை வந்து ரஞ்சனான்னு ஒரு நடிகை அந்த கட்சியை விட்டு விலகி வந்துட்டாங்க.
ம்.
அவங்க என்ன குற்றச்சாட்டு சொன்னாங்கன்னு கேட்டீங்கன்னா, இதுக்கு முன்னாடி கூட உங்களுக்கு தெரியும், காயத்ரி ரகுராம்னு ஒரு நடிகை வந்து கட்சியை விட்டு வெளியே வந்துட்டாங்க. அவங்க வெளியே வந்து கூட கேட்டா annamalai மேல வந்து கேட்டா வந்து குற்றச்சாட்டுகள் என்ன ஆயிடுச்சுன்னா செக்ஸுவலான குற்றச்சாட்டு வைக்கவே இல்லை.
ம்.
annamalai வந்து ஒரு தன்னிச்சையா செயல்படுறாரு, வந்து கட்சியில வந்து யாரும் வந்து முன்னிலைப்படுத்த மாட்டாரு, அவரை முன்னிலைப்படுத்துறாரு இப்படிதான் சொன்னாங்க தவிர செக்ஸுவலான குற்றச்சாட்டை காயத்ரி ரகுராம் சொல்லவே இல்லை. நேற்றுக்கு வந்து ஒரு நடிகை வந்து ரஞ்சனான்னு ஒரு நடிகை bjp வந்து அவங்க வெளியே வந்துட்டாங்க, தமிழக வெற்றி கழகத்தை போய் சேரணும்னு சொல்லிட்டு அவங்க போறாங்க. அவங்க சொன்ன முதல் குற்றச்சாட்டுன்னு கேட்டீங்கன்னா, annamalai யை நாங்க வந்து தலைவரை வந்து நாங்க சந்திக்கவே முடியறது இல்லை, அவரை சந்திக்கவே முடியவே இல்லை. இது எப்படி இருப்பாருங்க இந்த குற்றச்சாட்டு? அவரை பார்க்கவே முடியல அப்படின்னு சொல்றது எப்படி இருக்கு? ஒரு தவறா ஒரு நடிகை ஒரு தலைவர் வந்து எங்கிட்ட தவறா நடந்துக்கிறாருன்னு சொல்றதுக்கும், ஒரு நடிகை வந்து கேட்டா வந்து அவரை சந்திக்கிறதுக்கு முயற்சி பண்ணா சந்திக்கவே முடியல அப்படின்னு சொல்றதுக்கு எப்படி இருக்கு? அப்போ அவங்க வந்து ஒரு என்ன சொல்றது, ஒரு அரசியல் ஒரு பப்ளிக் லைஃபை வந்து ரொம்ப நீட்டா வச்சிருக்கிறாங்க, சுத்தமா வச்சிருக்கிறாங்க. நான் ரெண்டு உதாரணமும் சொல்ல, இன்னும் பலதும் இருக்கலாம். ஐயா நல்ல ஐயா மேல சொல்ல முடியுமா? இன்னும் கம்யூனிஸ்ட்ல எவ்வளவு பேர் இருக்கிறாங்க, அவங்க மேல வந்து பாலியல் குற்றச்சாட்டு எதுவும் சொல்ல முடியாது, சரிங்களா? ஒரு குற்றச்சாட்டு ஒரு வதந்தியா கூட சொல்ல முடியாது. அப்ப இன்னும் சில பேர் இருக்கிறாங்க, நான் இல்லைன்னு சொல்ல. இந்த இடத்துல வந்து seeman வந்து அவர் மேல வந்து கேட்டா அவர் குற்றச்சாட்டை முடிச்சு அவரும் தான் கேட்டீங்கன்னா இதை எவ்வளவு நாளுக்கு அப்படியே இழுத்துக்கிட்டே போக முடியும், வளர்த்துக்கிட்டே போக முடியும். இப்ப பதினஞ்சு வருஷமா இருக்குன்றாரு, ஏன் பதினஞ்சு வருஷமா இவர் முடிச்சிருக்கலாம் அந்த பிரச்சனையை? seeman நினைச்சுதான் முடிச்சிருக்க முடியும் அந்த பிரச்சனையை. seeman எங்கேயாவது ஒரு இடத்துல வந்து கேட்டா அந்த நடிகைக்கு எனக்கும் தொடர்பே இல்லை, அவர் சொல்றதெல்லாம் பொய் குற்றச்சாட்டு சொல்றாரா, பழிவாங்க நடவடிக்கைன்னு சொல்றாரு. ஆனா அந்த நடிகைக்கும் எனக்கும் எந்த தொடர்பும் இல்லை சொன்னாரா? சொல்லவே இல்லை. பொய்யான ஜோடிக்கிறாங்க, அந்த நடிகை நான் பார்க்கவே இல்லை சொல்ல முடியுமா? ஒண்ணு நடந்திருக்கு, அங்க நடந்த விஷயம் வந்து வெளியே வந்து சொன்னா அது ரெண்டாயிரத்தி பதினொன்னு வந்தான்னா இருபத்தி ஒண்ணு வந்தான்னா நீங்க தானே அதை முடிக்கணும், அதை செய்யணும்ல. அதை விட்டுட்டு வந்து மனசாட்சிக்கு விரோதமா ஒரு விஷயம் பண்ணார். இந்த நடிகை கதறாங்க ஒரு பக்கம், வளசரவாக்கம் காவல் நிலையத்துல புகாரும் கொடுத்துருக்கு, அந்த மனைவியும் கூப்பிட்டு போறீங்க. அங்க வந்து ஒரு திரளான ஒரு கூட்டம் இருக்கு. அந்த கூட்டத்துல வந்து இவர் என்ன சொல்றாருன்னா, நீங்க பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன், என் மனைவி கூட என்கிட்ட கேட்ட ஒரு வார்த்தை என்னன்னா, உனக்கு வந்து குரல் வலையை பிடிச்சி கேட்டாங்க, உனக்கு போய் போய் வேற பொம்பளையா கிடைக்கலன்னு கேட்டாங்க. அப்ப இவர் சிரிக்கிறதும் அவங்க மனைவி சிரிக்கிறதும் நம்ம பார்த்தோமா?
கண்டிப்பா.
நேற்றுக்கு என்னாச்சு பார்த்தீங்கல்ல? இது பேர் தான் கர்மான்னு சொல்லுவாங்க. பேர் என்ன?
கர்மம்.
கர்மா. நீங்க என்ன விதைக்கிறீங்களோ அதானே சார் முளையும். நீங்க நல்லது வச்சீங்கன்னா நல்லது கிடைக்கும். இன்னைக்கு ஏன் நீங்க கதறீங்க? சாரி ஏன் கதறோம்? யோசிச்சு பாருங்க. அன்னைக்கு நீங்க வந்து ஒரு பெண் கதறா, காவல் நிலையத்துல புகார் கொடுத்துருக்கா. ஆனா அன்னைக்கு நீங்க என்னன்னு கேட்டீங்கன்னா வந்து அந்த வார்த்தையை சொல்லலாமா சார்? ஒரு பெண்கள் இருக்கக்கூடிய ஒரு கட்சியில பக்கத்துல பெண்கள் இருக்கிறாங்க, ஆண்கள் இருக்கு, அவ்வளவு பேர் இருக்கும்போது என் மனைவி கேட்டாங்க, உனக்கு வேற வந்து வேற பொம்பளையா இல்லை உனக்கு கிடைக்கணும்னு சொல்லி கேட்கறாங்க அப்படின்னு. அதெல்லாம் இதுதான் யாரா இருந்தாலும் வந்து சொல்றேன் சார். நீங்க சொல்லுவாங்க, அரசு அன்று கொள்ளும், தெய்வம் நின்று கொள்ளும், நீதி வென்று கொள்ளும். நான் சொல்றேன், நீதி இருக்கு. உள்ளேயே உண்மையிலேயே உங்களுக்கு எந்த விதமான குற்றம் உணர்வும் இல்லை, குற்ற உணர்வு இல்லைன்னு சொன்னா நேராக போயிட்டு சம்மந்தப்பட்ட காவல் நிலையத்துல பாருங்க, என் மேல எந்த குற்றமும் கிடையாதுங்க, என் மேல எந்த தப்பும் கிடையாதுங்க சொல்லிட்டு போயிட்டே இருக்கலாம். உங்க மேல குற்றம் இருந்தாலும் நீங்க பயப்படுறீங்க, போலீஸ் ஸ்டேஷன் போக பயப்படுறீங்க, நீதிமன்றம் போக பயப்படுறீங்க, அப்படியே தள்ளிட்டே போயிட முடியும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க. அது நடக்காதுங்க சார். இங்க பலரும் நடந்திருக்காங்க சார். ஒரு டிஜிபி வந்து உங்க பார்த்துருப்பீங்க, நீதிமன்றத்தை நிறையா நடந்தது பார்த்தீங்க.
ம்.
நம்ம ஸோ அதனால சட்டத்துக்கு உட்பட்டவங்க தான்.
கண்டிப்பா.
ஒன்பது போலீஸ்காரங்க இன்னைக்கு சிபிஐல வழக்கு வாங்கிக்கிட்டு உள்ள சிறையில் இருக்கிறாங்க சார். அவங்களுக்கு குடும்பங்கள்லாம் எவ்வளவு பாதிக்கப்படும்? நியாயம் கற்பிக்க முடியுமா நம்ம? ஐயோ குடும்பங்கள்லாம் கஷ்டப்படுதுங்க. ஒரே ஒரு வழக்குல அவங்க வாழ்க்கை தலைகீழா போயிடுச்சு. கிட்டத்தட்ட ஒரு அஞ்சாறு வருஷமா சிறையில இருக்கிறாங்க நினைக்கிறேன். எப்படியும் அஞ்சு வருஷம் இருக்குன்னு நினைக்கிறேன் சிறையில இருக்கிறாங்க. அவங்களுடைய குடும்பங்கள்லாம் வந்து எவ்வளவு சிரமப்படும், எவ்வளவு கஷ்டப்படும். அப்போ நியாயம் கற்பிக்க முடியுமா சார்? அவங்க குடும்பம்லாம் கஷ்டப்படுது, இவரை வெளியே விட்டுருங்கன்னு சொல்லிட்டு. அது மாதிரி இவர் பெரிய அரசியல் கட்சி தலைவர், இவரை வெளியே விட்டுருங்க அப்படின்னு சொல்ல முடியுமா? சட்டம் எல்லாருக்கும் ஒண்ணுதான். அதனால நம்ம கேட்டா யாருக்கு பயப்படணுமோ இல்லையோ, நம்ம வந்து சட்டத்துக்கு பயப்படணும் சார், இல்லையா? அவங்க வந்து காவல்துறையை பொறுத்த வரைக்கும் நிதானமா செயல்படுறாங்க.
ம்.
அந்த நிதானத்தை வந்து சீமான் வந்து பலவீனமா எடுத்துக்கூடாது.
ம்.
காவல்துறை அதிகாரிகள் கேட்டால் நீங்க ஒரு அரசியல் கட்சி தலைவர், சமூகத்துல வந்து ஒரு உயர்ந்த ஒரு அந்தஸ்துல இருக்கிறீங்கன்றது அடிப்படையில உங்களுக்கான வந்து வாய்ப்பு கொடுக்குறாங்க. ஸோ காவல்துறையில வாய்ப்பு கொடுக்குறாங்கன்றதுனாலேயே நீங்க வந்து நான் சொல்லி கேட்டீங்கன்னா வந்து அதை வந்து தவறா பயன்படுத்திக்கூடாது, பலவீனமா எடுத்துக்கூடாது. ஐயோ நம்ம பார்த்து போலீஸ் பயப்படுது அப்படிலாம் கிடையாது.
ம்.
இங்க எல்லாருமே சட்டத்தில் கைது செய்யப்படும். இந்த இந்த முதலமைச்சர் கூட, மு க ஸ்டாலின் கூட ஜெயலலிதா ஆட்சி காலத்துல பெங்களூர்ல கைது பண்ணாங்க.
ம். கண்டிப்பா.
கலைஞரா கைது செய்யும் போது உங்களை மாதிரி ஏதாவது முரண்டு பிடிச்சாங்களா? சொல்லுவாங்க, காவல்துறையில வந்து பழிவாங்க நடவடிக்கை, அரசு பழிவாங்க நடவடிக்கை சொல்லுவாங்க. அந்த மாதிரி நீங்க வந்து பழிவாங்க நடவடிக்கைன்னு சொல்லிட்டு போங்க. நான் தான் சொல்றேன் சார், பாலியல் வழக்குல பில் கிளின்டனே மாட்டினார் சார். என்ன செய்ய முடியும்?
ஸோ காவல்துறை அவங்க வேலையை செய்யறாங்கன்னா அதுக்கு வந்து நீங்க வந்து ஒத்துழைப்பு கொடுத்து போயிருக்கணும். அதுக்கப்புறம் நீதிமன்றத்தில் போயிட்டு குற்றமற்றவன்னு நிரூபிச்சுட்டு வாங்க. உங்களோட தூக்கி சிறையில வச்சு வழக்கு முடிய வரைக்கும் சிறை கூட வைக்க போறாங்க சொல்லுங்க. அதுக்கப்புறம் நீதிமன்றத்தில் வழக்கு நடக்க போகுது. அந்த வழக்குல வந்து கடைசியா முடிவு என்னவோ எட்டப்பட போகுது, அவ்வளவுதானே. குற்றமற்றவனா நீங்க குற்றமற்ற எல்லாரும் சார் நான் கேட்கிறேன், இதே வந்து ஸ்பெக்ட்ரம் வழக்குல
ம்.
கனிமொழி ராசாவும் வந்து சிறையில இருந்தாங்களா இல்லையா? திகார்ல இருந்தாங்களா இல்லையா?
கண்டிப்பா கண்டிப்பா.
இப்போ அவங்க வந்து பார்த்தா அந்த வழக்கு வந்து உங்களுக்கு தெரியும் கேட்டா அந்த வழக்கில் ரிலீஸ் ஆயிட்டாங்க, வழக்கே கூட முடிஞ்சிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன். அதுக்கப்புறம் இப்போ மேல்முறையீடு ஏதோ இருக்கு, அது வேற. நான் சொல்றது கேட்டா அங்க வந்து அவங்க திகார் சிறையில வந்து இருந்தாங்கல்ல, கைது செய்யப்பட்டாங்கல்ல, அதனால அவங்களுடைய புகழ் இன்னைக்கு அவங்க மீண்டும் எம்பியா தான் இருக்கிறாங்க. நீங்க ஒன்னே அரசியல் கட்சி தலைவர், ஆமா அதான் சொல்றேன்.
இதுவரையிலும் எம்பியா தான் இருக்காரு.
ஸோ இப்போ நீங்க வந்து கைது செய்யப்பட்டாலும் கூட அந்த வழக்கு கைது சிறைக்கு போயிட்டு வெளியே வந்து நீங்க அரசியல் கட்சி தலைவர் தான் இருக்க போறீங்க. இல்லை உங்க கட்சியிலிருந்து யாராவது நீக்கிற போறாங்களா உங்களை? கிடையாது இல்லை. சரி, இதை வந்து சீமான் வந்து இதுக்கு மேல வளர்த்துட்டு போகக்கூடாதுன்னு நினைக்கிறேன். இது நீங்க தவறான ஒரு முன்னுதாரணத்தை நீங்க வந்து பண்ற மாதிரி ஆயிடும்.
ம்.
நீங்க அப்படியே இது பண்ணா இதை மேல மேல இது மூலமா நமக்கு வந்து என்னை வந்து கைது பண்ணிடுவீங்களா நீங்க அப்படின்னு நீங்க போலீஸை நீங்க சேலஞ்ச் பண்ணல சார். இந்த இடத்துல நான் பார்த்த வரைக்கும் நான் கேட்டேன்னா இதுதான் நான் மூர்க்கத்தனம், முரட்டுத்தனம், முட்டாள்தனம் சொல்றேன். நீங்க போலீஸை சேலஞ்ச் பண்ணல, ஒட்டுமொத்த நீதித்துறையை நீங்க சேலஞ்ச் பண்றீங்கல்ல,
அப்ப நீதித்துறையை இறங்கி வந்து கைது கைது பண்ணலாம்ல?
அதுதான் சார் செய்யுது இந்த வழக்கு, அதான் நடக்குது.
இல்ல இப்ப போலீசார் தானே கைது பண்றாங்க, நீதித்துறையை கைது பண்ண சொல்லி ஒரு ஜட்ஜ்மெண்ட் கொடுக்கலாம்ல?
சார் நீதி அப்படி அதுதான் சார். நீங்க பாருங்க, ஒரு வழக்குல சட்டமே என்னன்னு கேட்டீங்கன்னா இவரை வந்து விசாரணை விசாரணை பண்ணலாம், விசாரணை அடிப்படையில் உண்மைன்னு தெரியும் கைது பண்ணலாம்னு இருக்கு. அந்த கை அந்த விசாரணைக்கு இவர் வந்து வர மறுக்கிறாரு. அப்பதான் வந்து கேட்டினா வந்து வர மறுக்கிறாரு. அதுக்கப்புறம் வந்து நீதிமன்றத்துல வந்து இவர் வழக்கு தொடர்கிறாரு. என்னன்னு கேட்டினா இந்த வழக்கு வந்து எஃப்ஐஆர் அடிப்படையில் என்ன விசாரணை கூப்பிட்டு எனக்கு டார்ச்சர் கொடுக்குறாங்க, விசாரணைக்கு அடிக்கடி கூப்பிட்டு இருக்கிறாங்க. இந்த வழக்கை நீங்க எஃப்ஐஆர் நீங்க குவாஷ் பண்ணணும்னு சொல்லிட்டு கோர்ட்டுக்கு போறாரு. யாரு? சீமான் தான் போறாரு.
ம்.
ஆனால் அவங்க சொல்றாங்கன்னா இந்த எஃப்ஐஆரை கேன்சல் பண்ண முடியாது, ஏன்னா இந்த விட சில முகாந்திரங்கள் இருக்கு அப்படின்னு சில கேள்விகளை கேட்டு ஆனா சார் கேட்டினா கைது செய்ய தடையில நம்ம கேட்டினா தனியா உத்தரவு போடணும்னு அவசியம் இல்லை. காவல்துறைக்கு ஒருத்தர் மேல வந்து பார்த்தீங்கன்னா வழக்கு தொடுத்து எஃப்ஐஆர் போடுறதுக்கு அவங்களுக்கு அதிகாரம் இருக்கு.
ம்.
எஃப்ஐஆர் போடக்கூடாது, இல்லை எஃப்ஐஆர் போட்ட வந்து கேஸ்ல வந்து சாரி எஃப்ஐஆர் போட்ட கேஸ்ல எஃப்ஐஆர் குவாஷ் பண்ணணும்னு சொல்லி வந்து கோர்ட்ல போய் நீங்க கேட்க முடியும். அப்பதான் கோர்ட்டு சொல்லுது என்னன்னு கேட்டா எஃப்ஐஆர் வந்து க்ளோஸ் பண்ண முடியாது. அப்ப அடுத்த கட்ட நடவடிக்கை கைது நடவடிக்கை. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா நீதிமன்றம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து கைது செய்யுங்கன்னு சொல்லிட்டு இந்த தனியாக உத்தரவு போட அவசியம் இல்லை. அது வேற, நீ வழக்கெல்லாம் முடிஞ்ச பிறகு நடக்கும். அது வழக்கெல்லாம் முடிஞ்ச பிறகு இப்போ வழக்கு விசாரணையில இருக்கு சார். விசாரணை இருக்கும்போது நீங்க வந்து எஃப்ஐஆர் கிராஸ் பண்ணுங்கன்னு கேட்குறீங்க. அது நீதிமன்றம் முடியாதுன்னு சொல்லிடுச்சு. அப்போ எஃப்ஐஆர் படி உங்க மேல நடவடிக்கை எடுக்கலாம். சீமான் என்ன பயப்படுறாரு கேட்டா, விசாரணைக்கு போனாலே நம்மளை வந்து விசாரணைக்கு உட்படுத்தி நம்மளை கைது பண்ணிடுவாங்கன்னு நினைக்கிறாரு.
ம்
அதை கைது தப்பிக்கிறது சுப்ரீம் கோர்ட்டுக்கு போறீங்க. இப்போ சுப்ரீம் கோர்ட்டும் நாளைக்கு வந்து கேட்டா உங்களுக்கு வந்து எந்த முன்ஜாமீனும் வழங்க வழங்காதுன்ற ஒரு ஒரு முடிவு எடுக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன்.
ம்
அப்போ உங்க அடுத்த கட்டம் என்ன செய்வீங்க? ஐநா சபைக்கு போவீங்க. அப்போ நீங்க போய் தான் ஆகணும். இதை இவ்வளவு ஏன் வளர்க்கணும்னு கேட்கிறேன் நான். இதை இவ்வளவு டெவலப் பண்ணிட்டு போக வேண்டிய அவசியம் இல்லையே. ஒரு பக்கம் அப்ப இந்த இடத்துல கேட்டோம் மறைமுகமா ஏதோ பேரம் பேசிட்டு இருக்கீங்க அந்த அம்மா சொல்லுது கேட்டா, ரெண்டு நாளைக்கு முன்னாடி கூட என்கிட்ட பேசுனாங்க அவங்க தரப்புல வந்து சொன்னாலே, அப்போ மீண்டும் நீங்க சமரசத்துக்கு போறீங்க. இதுதான் தவறுன்ற நான். எவ்வளவு நாளைக்கு இப்படியே வளர்த்துக்கிட்டே போவீங்க? எந்த ஒரு விசாரணையா இருந்தாலும் கேட்டா வந்து நீங்க வந்து காவல்துறைக்கு நீங்க ஒத்துழைப்பு கொடுத்தா சார் ஆகணும். இதை நீங்க அதுல இருந்து நீங்க எஸ்கேப் பண்ணீங்கன்னா சட்டத்துக்குள்ள அந்த வழிமுறைகளை உரிமைகளை நீங்க பயன்படுத்திக்கலாம், தப்பு இல்லை. நீதிமன்றத்தில் போய் எனக்கு வந்து எஃப்ஐஆர் கிராஷ் பண்ணுங்கன்னு கேட்கறதோ இல்லை ஒரு ஆன்டிசிபேட்டரி பெயில் கேட்கறதோ தப்பு கிடையாது. சட்டத்தில் வழங்க வழங்கப்பட்ட உரிமை தான். பட் அந்த உரிமைகள் இல்லை, மறுக்கப்படுது, தள்ளுபடி நடக்குதுன்னா அப்போ அடுத்தது அடுத்த கட்டம் நீங்க வந்து இது பண்ண எஸ்கேப் ஆக முடியாதுல்ல, அப்பியர் ஆகிதான் ஆகணும்.
சரிங்க ஐயா, இறுதியான கேள்வி. விஜய் விஜயலட்சுமி அவங்க சொல்லியிருக்காங்க, நான் வந்து திமுகவால் ஏவப்படவில்லை, நானே தனிச்சு தான் வந்திருக்கேன். இதுக்கு முன்னாடி congress சொன்னீங்க, பாரதிய ஜனதா பார்ட்டியை சொன்னீங்க, இப்ப திமுக சொல்றீங்க, லைனா இப்படி வரீங்க, நீங்க என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க?
கரெக்டு தான் சார். அதாவது இங்க நான் சொல்றேன், இங்க இவர் சொல்லக்கூடியதுன்னு கேட்டீங்கன்னா அரசியல் பழிவாங்கும் நடவடிக்கை அப்படின்னு சொன்னேன். இதை ஒரு சொத்து குவிப்பு வழக்குல ஒரு ரெய்டு கொடுக்குறாங்க, ரெய்டு பண்றாங்கன்னு வச்சுங்களேன், வருமான வரித்துறையை விட்டு ஏவுறாங்கன்னு சொன்னா நீங்க சொல்லலாம்.
ம்
என்ன சொல்லணும்னு கேட்டீங்கன்னா இது வந்து பழிவாங்கும் நடவடிக்கை அப்படின்னு சொல்லலாம். இது ஏன்னா அரசே வந்து எடுக்க அரசு துறை சார்ந்த நடவடிக்கைன்னு வச்சுக்கலாம். இப்போ வருமானம் வருமானம் வருமானத்துக்கு அதிகமாக சொத்து சேர்த்து வச்சிருக்காருன்னு கேட்டீங்கன்னா அப்போ இன்கம் டேக்ஸ் டிபார்ட்மெண்ட்டை வச்சு இவங்க வந்து ரெய்டு பண்றாங்கன்னா அப்போ நீங்க ஒரு வார்த்தை சொன்னா கூட அது வந்து ஒரு லாஜிக் இருக்கும். என்னன்னு கேட்டீங்கன்னா, ஆமாங்க பார்த்தீங்கன்னா நாங்கள் ரூலிங்ல இருந்து இறங்கிட்டோம், இப்போ இவங்க ரூலிங் வந்த உடனே பழிவாங்க நடவடிக்கை வந்து எங்கள் சொத்துக்கள்லாம் இவங்க ரெய்டு விடுறாங்க, வருமான வரித்துறை ஏவி விடுறாங்க அப்படின்லாம் சொல்ல முடியும். ஆனால் இது முழுக்க முழுக்க ஒரு தனிப்பட்ட நடிகை கொடுக்கிற புகார், தனிப்பட்ட ஒரு நபர் கொடுக்கிற புகார். தனிப்பட்ட நபர் உங்களால் பாதிக்கப்பட்ட பாதிக்கப்பட்டன்னு சொல்லி கதறக்கூடிய ஒரு வழக்கு. இதுல எப்படி நீங்க வந்து பாத்தீங்கன்னா வந்து பழிவாங்க நடவடிக்கை சொல்றீங்க? திமுகவை வந்து விஜயலட்சுமி கூப்பிட்டு நீங்க ஒரு புகார் கொடுங்கம்மான்னு சொல்லிச்சா, இல்ல வந்து சீமான் வந்து பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி வந்து பத்து காலகட்டத்துல வந்து அங்க முள்ளிவாய்க்கால் பிரச்சனை நடந்துட்டு இருக்கும்போது ரெண்டாயிரத்தி எட்டு ரெண்டாயிரத்தி ஏழு அந்த காலகட்டத்துல தான் இவங்களுக்குள்ள அந்த இது நடந்து சொல்றாங்க இல்லையா?
ம்
அப்போ வந்து நான் என்ன வந்து திமுக தரப்பு வந்து ஃபோன் பண்ணி வந்து பாத்தீங்கன்னா வந்து நீங்க வந்து இந்த மாதிரி குற்றத்துல ஈடுபடுங்கன்னு சொல்லி அவங்க ஏதாவது சொன்னாங்களா? எப்படி சொல்ல முடியும் நீங்க? அவங்க ரெண்டாயிரத்தி ஒண்ணுல தான் சார் ரூலிங்ல இருக்கிறாங்க.
நீங்களே சொல்றீங்க கேட்டா ரெண்டாயிரத்தி பதினொன்னு வந்து பதினஞ்சு வருஷமா ஒரு பொம்பளை வச்சு ஆட்டம் காட்டுறீங்க. யார் பதினொன்னு சொன்னோம்ல, ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி பதினொன்னு வந்து திமுக வந்து உங்களுக்கு ஆட்டம் காட்டுதா? யார் நீங்க நேரடியா சொல்லுங்க. அரசியல் பழிவாங்க நடவடிக்கைன்னா எந்த அரசு? திமுக அரசா? திமுக அரசு வந்து கேட்டா நீங்க ரெண்டாயிரத்தி ஒண்ணுல தானே இருக்கிறாங்க.
ம்.
சொல்லுங்க. கடந்த காலத்துல நீங்க அப்படியே ரெண்டாயிரத்தி பதினொன்னு கூட நீங்க வச்சுங்க சார். அப்போ வந்து நீங்க வந்து நீங்க சொல்ற மாதிரி கேட்டா வந்து திமுக பின்பு பின்னணியில இருக்குன்னு சொன்னா அது வெளிப்படையா சொல்லுங்க. திமுக பின்னணியில யாரு வந்து அந்த மாதிரி ஏவி விட்டாங்க அப்படின்னு சொல்லுங்க. பழிவாங்க நடவடிக்கைன்னா அரசா கட்சியா?
ஒவ்வொரு காலகட்டத்துல ஒவ்வொரு கட்சியை சொல்றாரு. congress, பாரதிய ஜனதா, திமுக.
அதுதான் அதுதான் சார் சொல்றேன் சார். இங்க ஒரு விஷயம், இங்க ரூலிங்ல இருந்த admk dmk ரெண்டு தானே சார் ரூலிங்ல இருக்கு. ஒண்ணு admk இருந்தா dmk இருக்கு, மாறி மாறி இருந்திருக்கு இல்லையா? இதான உண்மை.
கண்டிப்பா
யாரும் வந்து இதை வந்து மாற்றலா சொல்ல முடியாது.
கண்டிப்பா
நீங்க சொன்ன மாதிரி ரெண்டாயிரத்தி பதினொன்னுல திமுக இருக்குது, அதுக்கு பிறகு அண்ணா திமுக இருக்குது, இல்ல வந்து திமுக இருக்கு. இப்படி மாறி மாறி ரெண்டு கட்சிகள் தானே சார் மாறி மாறி இருக்கிறாங்க.
கண்டிப்பா.
அதுல வந்து கேட்டா அரசியல் பழிவாங்க நடவடிக்கைன்னு சொன்னா நீங்க தெளிவா சொல்லுங்க. ரெண்டு திராவிட கட்சிகள் சொல்லியிருக்கு. அப்புறம் எப்படி நீங்க பெரியப்பா போய் சந்திச்சீங்க, சித்தப்பா போய் சந்திச்சீங்க? பழிவாங்க நடவடிக்கைன்னா எடப்பாடி போய் சந்திக்கிறேன் நீங்க சொல்லுங்க. மு க ஸ்டாலினை சந்திக்கவே இல்லையா நீங்க? இது முழுக்க முழுக்க ஒரு நடிகை உங்க மீதான பாலியல் கொடுத்த பாலியல் புகார். இதுல வந்து அரசு துறை சார்ந்த நடவடிக்கை நீங்க சொல்லுங்க. ரெவன்யூ டிபார்ட்மெண்ட் ஏவி விட்டாங்க, வந்து இந்த ரெய்டு விட்டாங்க அப்படி நீங்க ஏதாவது நீங்க சொன்ன அரசு துறை நடவடிக்கைன்னு சொன்னா, இது காவல்துறையை பொறுத்த வரைக்கும் கேட்டீங்கன்னா நீங்க தனிநபர் பாதிக்கப்பட்டால் கூட புகார் கொடுப்பாங்க. இது வந்து அதை தாண்டி நீங்க உங்களுடைய அத்தனை வந்து உரிமைகளை நீங்க பயன்படுத்துறீங்க. நீதிமன்றம் போறீங்க, எஃப்ஐஆர் கிராஸ் பண்ண சொல்றீங்க, எல்லாம் பண்றீங்க. எல்லாம் சொல்லிட்ட பிறகு அதுக்கப்புறமா வந்து பாத்தீங்கன்னா நீங்க வந்து பழிவாங்க நடவடிக்கை அப்படின்னு சொல்றது நியாயமா இல்லை, சரியானது இல்லை. என் பார்வையில நான் சொல்றேன், இதை இவ்வளவு நாள் டெவலப் பண்ணி கொண்டு வந்தது தப்பு. ஒரு செட்டில்மெண்ட்ல முடிச்சிட்டு இருக்கணும். பலருக்கும் பல பேரும் பிரச்சனை இருக்கு சார், வெளியில சொல்லிக்கிறது இல்லை யாரும். இந்த மாதிரி மழைக்கு ஒதுங்கும் போது சிக்கல்ல மாட்டிக்கிறது தான் பலரும். அப்ப நீங்க இந்த சிக்கல்ல மாட்டிக்கிட்டீங்கன்னா அந்த சிக்கலுக்கு வெளியே வர்றதுக்கு பாப்பீங்களா? இன்னும் சிக்கல் அப்படியே வந்து கோர்த்து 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 இடியாப்ப சிக்கல் ஆயிட்டாரு. இது ஆரம்பத்துல ஒரு தவறு நடக்குது. அந்த தவறுக்கு வந்து பாத்தீங்கன்னா என்ன நடந்தது உங்களுக்குள்ளதான் அது தெரியும். அதுக்கப்புறம் அது வழக்கா போகும்போது அவங்க சில ஆதாரங்களை கொடுக்குறாங்க. சார், பில் கிளின்டன் மேல வழக்கு கொடுத்த பொம்பளை மோனிகா லெவன்ஸ்கி நினைக்கிறேன், ஐ திங்க் அப்படிதான் நினைக்கிறேன், மோனிகான்ற பேர் வரும்.
ம்.
அது லெவன்ஸ்கி அந்த செக் பண்ணிங்க. மோனிகான்னு ஒரு லேடி வந்து கொடுக்குறாங்க, புகார் கொடுக்குறாங்க. அந்த புகார்ல வந்து பாத்தீங்கன்னா வந்து அவங்க எவிடன்ஸா என்ன போட்டாங்கன்னு கேட்டீங்கன்னா அவருடைய இன்னர் வேர் போட்டாங்க. யாருடைய இன்னர் வேற? கிளின்டனுடைய இன்னர் வேற போட்டாங்க சார் எவிடன்ஸா.
அது இருக்கிற அந்த இந்திரியம் வந்து அவங்க டெஸ்ட்டுக்கு எடுத்து ப்ரூவ் பண்ணாங்க. சொல்றேன் நான்
ம்
ஒரு எவிடன்ஸுக்காக. அப்படிப்பட்ட ஆளுங்களுக்கெல்லாம் வந்து பாலியல் ரீதியாக ஒரு சிக்கல் வந்திருக்கு. எல்லாம் தடுமாறும் போது செக்ஸுவலா ஒழுக்கமா இருந்தா நமக்கு ஏன் சார் சிக்கல்? ஏன் அதை கூட சொல்லக்கூடாதுன்றான். இது யூடியூப்ல பேசும்போது ஒழுக்கத்தெல்லாம் கூட சொல்லக்கூடாதுன்றான். அது யாரா இருந்தா ரெண்டு தரப்புலையும் சொல்றேன், இந்த நடிகைக்கும் சொல்றேன். இவ்வளவு சிக்கல் எதனால எதனால நியாயமா பேசுவாங்க. நம்ம சீமான் ஆம்பளை நீ பொம்பளைன்னு நம்ம பிரிச்சு பேசவே இல்லை. ரெண்டு தரப்புலையும் ஒழுக்கம் இருந்தா இந்த சிக்கல் கிடையாதுன்ற நான், இந்த பிரச்சனையே கிடையாது.
ம்
ஒழுக்கம் தவறுனால நடிகையும் இவரும் வந்து ஒழுக்கம் தவறுறதுனால ஏற்பட்ட ஒழுக்கம், ரெண்டு பேரும் ஒழுக்கம் தவறுனவங்க தான்,
அப்ப ரெண்டு பேரும் ஒழுக்கத்தை தவறி விட்டாங்க. ஓகே.
ரெண்டு பேரும் ஒழுக்கம் தவறுனவங்க தான். அதுல என்ன சந்தேகம் இருக்கு? இதுல ஆணுக்கு ஒரு நீதி பெண்ணுக்கு ஒரு நீதி இல்லை. நீ ரெண்டு தரப்பையும் ஒழுக்கம் தவறுடைய விளைவு தானே இந்த சிக்கல். இன்னைக்கு இன்னைக்கு இவ்வளவு பெரிய அரசியல் தலைவர் ஆன பிறகு இந்த அந்த சிக்கல் ரெண்டாயிரத்தி பதினொன்னுல பெரிய தலைவர் கிடையாது. அதுக்கப்புறம் பதினாறுக்கு பிறகுதான் வந்து உச்சத்துல இவர் வந்து ஒரு தலைவரா உருவெடுக்கிறார். அப்போ உங்களுக்கு அந்த பிரச்சனை அன்னைக்கு ஆரம்பிச்சது எங்க வந்து நிக்குது பாத்தீங்கல்ல? ஒரு அரசு கண்டுக்காம விட்டுருச்சு, ஒரு அரசு கண்டு அப்படிலாம் கிடையாது. இங்க வந்து இந்த குற்றத்துல உங்களுக்கு அடிப்படை முகாந்திரம் இருக்கு, இருக்கு, அதுக்கான எவிடன்ஸ் இருக்கு, அவ்வளவுதான்.
தமிழர் கட்சி நிர்வாகிகள் தொடர்ந்து வெளியேறிட்டு வராங்க. தலைமை பொறுப்பு நிர்வாகிகள், மாவட்ட நிர்வாகிகள். இப்ப காளியம்மா பாத்தீங்கன்னா வெளியேறிட்டாங்க, ராணிப்பேட்டை மாவட்ட செயலாளர் வெளியேற்ற நூறு ஆதரவாளர்கள். இதை எப்படி பாக்குறீங்க நீங்க?
இப்போ வெளியே இருந்தவங்களாம் என்ன பண்றாங்க?
மாற்று கட்சி போறதா பேசிட்டு இருக்காங்க.
சரி, மாட்டு கட்சிக்கு போய் என்ன ஆனாங்க? ஒன்னும் ஆகலையே. மாட்டு கட்சிக்கு போய் என்னவா இருக்காங்க சார்? இங்க என்னவா இருந்தாங்களோ அங்கேயும் அந்த அதுக்கு பருத்தி மூட்டை குடோன்லேயே இருந்திருக்கலாமே. நான் சொல்றது அதுதான். நாம் தமிழர் கட்சியில இருந்து விலகி போய் யார் அங்க போய் வந்து ஒரு சட்டமன்ற உறுப்பினர் ஆயிட்டாங்க, இல்ல நாடாளுமன்ற உறுப்பினர் ஆயிட்டாங்க நீங்க சொல்லுங்க. அதிமுக இருந்து விலகி வந்து ஒரு பதினஞ்சு பேர் வந்து அமைச்சரா இருக்கிறாங்க, எம்பியா இருக்கிறாங்க. எங்க திமுக வந்து நாம் தமிழர் கட்சியிலிருந்து விலகி போனவங்க, அது ராஜீவ்காந்தியா இருக்கட்டும், இல்ல வந்து அதிமுக போன கல்யாண சுந்தரமா இருக்கட்டும், என்னவா இருக்கிறாங்கன்னு கேட்கிறேன். இங்க என்னவா இருந்தாங்களோ அங்கேயும் அதான் இருந்தாங்க. இங்க என்ன டேபிளை தொடச்சாங்களோ அதே டேபிளை தான் அங்கேயும் துடைக்கிறாங்க.
ராஜீவ்காந்தி திமுக தலைமை மாணவரணி தலைமை பொறுப்புல இருக்காரு.
சார் இருக்கட்டும் சார், அங்க போய் என்ன சார் இருந்தா சட்டமன்ற உறுப்பினர் ஆயிட்டா அதிகாரத்துக்கு போயிட்டாங்களான்னு கேட்கிறேன் நான். சட்டமன்ற உறுப்பினர் ஆயிட்டாரா ராஜீவ்காந்தி? எம்பி ஆயிட்டாரா சொல்லுங்க. இங்கேயும் ஒரு பொறுப்புல பொறுப்புல இருந்தாங்க சார், கட்சி பொறுப்புல, அங்கேயும் ஒரு கட்சி பொறுப்புல இருக்கிறாங்க, அவ்வளவுதானே. இப்ப காளியம்மாள் போனாங்களா என்ன ஆயிரும் நீங்க நினைக்கிறீங்க? சரி ரைட், அப்படி கூட இப்படி எடுத்துக்கோங்க. சரி, கலிபெருமாள் அங்க பேராசிரியர் கலிபெருமாள் போயிட்டாரு, ராஜீவ்காந்தி திமுக போயிட்டாரு, சரிங்களா? இவங்களுக்கு வந்து இந்த ராஜீவ்காந்தின்ற அடையாளமும் கலிபெருமாள் அடையாளமும் உங்களுக்கு தெரியுது இல்ல? இந்த அடையாளத்தை கொடுத்தது யார்?
இந்த காளியம்மாளுக்கு இந்த அடையாளத்தை கொடுத்தது யார் சார்? சீமான் தானே சார். நாம் தமிழர் கட்சி சீமான். இதா இது உண்மைதானே?
கண்டிப்பா
நியாயமா பேசணும் நம்ம. அப்ப நீங்க வந்து உங்களுக்கு ஒரு அடையாளம் கொடுத்து ஒரு அங்கீகாரம் கிடைச்ச பிறகு என்ன மதுரையில மான முன்ன பொண்ணு என்ன மதுரையில கேட்டாங்க, மன்னார்குடியில கேட்டாங்க, மாயவரத்துல கேட்டாங்கன்னு சொன்னா எப்படி இருக்கும்?
கண்டிப்பா
நீங்க சொல்லுங்க. இங்க காளியம்மாளுக்கு அடையாளம் கொடுத்தது எது?
நாம் தமிழர்.
காளியம்மாள்ன்ற அடையாளத்தை வந்து தெரியப்படுத்துது Tamilnadu முழுவதும் நாம் தமிழர் கட்சி சீமான். இப்ப இங்க இருந்து நீங்க விலகி போறீங்கன்னா உங்களுக்கு என்ன கிடைக்க போகுதுன்னு கேட்டேன். இங்க இருக்கிற அதே பொறுப்பு தான் அங்க கிடைக்க போகுது. அதுக்கு நீங்க பருத்தி மூட்டை குடோன்ல இருந்திருக்கலாம்னு சொல்றேன் நானு. நீங்க போய் நீங்க சொல்லுங்க சார், இங்க இருந்து பாருங்க சார், இங்க இருந்து போனா சார் ராஜீவ்காந்தி அங்க போயிட்டு இன்னைக்கு எம்பி சார் அவரு அதிகாரத்துல போய் உட்காரல, கட்சியில இருக்கலாம் நீங்க, இது சிறிய கட்சி, அது பெரிய கட்சி, இது ஆளுங்கட்சி அப்படின்னு சொல்லிட்டு கார் பார்க்கலாம், ஒரு ஒரு நாலு அரசு துறையில வந்து கேட்டா நாலு வேலைகளை முடிக்கிறதுக்கான அதிகாரம் இருக்கு, போய் மினிஸ்டர்கிட்ட போய் சொன்னா நான் சொன்னா கேட்பாங்க, இல்ல வேற அப்படி சொல்லலாம்.
ம்
ஒரு இன்ஃபுளுசரா ஒன்னா இருந்துக்கலாம். அது எதுக்கு டைரக்டா அதிகாரத்துல வந்து ஒரு அமைச்சர் ஆயிட்டார் சார், ராஜீவ்காந்தி ஒரு அமைச்சர் சார் சொன்னீங்கன்னா சொல்லலாம். கல்யாண சுந்தரம் வந்து ஏடிஎம்கே போயிட்டு ஒரு ராஜ்யசபா எம்பி கொடுத்துட்டாங்க சார் அப்படின்னா போறாங்க. நீங்க இங்க இன்னும் டேபிள தொடச்சிருந்தீங்க, அங்க போய் அதே தான் தொடக்கிறீங்க. அவ்வளவுதான் வித்தியாசம், கலர் தான் வித்தியாசம். அதனால எனக்கு தெரிஞ்சதுன்னு கேட்டீங்கன்னா வந்து காளியம்மாள் கூட நான் சொல்றேன் கேட்டீங்கன்னா, இங்க போறாங்க அங்க போறாங்கன்னு சொல்லிட்டு நீங்க தான் பெருசா பில்டப் மீடியா எல்லா மீடியாவும் காளியம்மாள் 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 ஏதோ இந்திரா காந்தி ரேஞ்சுக்கு, ஜெயலலிதா ரேஞ்சுக்கு, மாயாவதி ரேஞ்சுக்கு, மம்தா பானர்ஜி ரேஞ்சுக்கு பேசிட்டு இருக்கீங்க. காளியம்மாள்ன்ற அடையாளம் கொடுத்தது நாம் தமிழர் சார், சீமான் சார். இன்னைக்கு அடையாளம் வந்த பிறகு உங்களுக்கு டிமாண்ட் ஆயிடுச்சு, அவ்வளவுதான் சொல்ல முடியும். நீங்க ஏற்கனவே நீங்க ஒரு பெரிய ஆளுமையா இருந்தீங்கன்னா நீங்க சொல்லலாம். கேட்டா நான் நாம் தமிழர் வரதுக்கு முன்னாடி நான் யார் தெரியல, என்னுடைய ஆளுமை என்னன்னு தெரியல, நாம் தமிழர் நான் போனது பிறகு அந்த கட்சியை வளர்ந்துச்சு அப்படின்னு நீங்க சொல்லலாம். நாம் தமிழர் கட்சிக்கு போக நீங்க அடையாளமே இல்லாம இருக்கிறீங்க. அங்க போன பிறகுதான் உங்களுக்கு ஒரு அடையாளம் கிடைக்குது. அப்புறம் நீங்க அதை வச்சுட்டு நீங்க என்னன்னு கேட்டா இந்த கட்சிக்கு போலாமா அந்த கட்சிக்கு போலாமா நீங்க பேரம் பேசிட்டு அப்ப அப்ப அது என்ன மாதிரியான விசுவாச நடவடிக்கை? அங்கேயாவது நீங்க உறுதியா இருப்பீங்களா? போற இடத்துல இங்க உருவான இடத்துல நீங்க விசுவாசமா நீடிக்க முடியல இல்லையா? அவ வெளியேறதுக்கு காரணமா சொல்றீங்களா? ஒரு வலுவான காரணத்தை சொல்றீங்களா? அதையும் சொல்லவே இல்லை. கேட்டா சூழல் கீழல் என்னென்னமோ சொல்றீங்க. சோ எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் கேட்டா வந்து நான் வந்து வெளியேறக்கூடிய நபர்கள் மாற்று கட்சியில போனா அவங்க எதிர்காலமே வாய்ப்பே இல்லை, பிரகாசமா இல்லைன்றதுதான்.
இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல்ல யார் வெற்றி பெறுவாங்கன்னு நீங்க ஒரு கணிப்பு வச்சிருக்கீங்க?
ம் இன்னைக்கு உள்ள டேட்ல சார், இன்னைக்கு எல்லாம் எதிர்கட்சிகள் வந்து தனித்தனியா இருக்கிறாங்க. அதிமுக தனியா இருக்கு, ஒரு அணியோடு இருக்கு, அணியோடு இருக்கு.
ம்.
என்ன அணியில யாரெல்லாம் இருக்கிறாங்கன்றது அது போக போக தெரியும். தவெகவும் வந்து பார்த்தீங்கன்னா கூட்டணியில இல்லாம தனியாக தான் நிற்கிறோன்ற மாதிரி இன்னைக்கு டேட்டுக்கு பேசிட்டு இருக்கிறாங்க. கூட்டணியா தனியானது இன்னும் கிளாரிட்டி இல்லாம வழ வழ குழ குழன்னு இருக்கிறாங்கன்னு வச்சுக்கலாம். வெண்டைக்காய் மாதிரி இருக்கிறாங்க, அதை குறையா ரெண்டு சாம்பார்ல போட்ட வெண்டைக்காய் மாதிரி இருக்கிறாங்க தமிழக வெற்றி கழகத்துல. தமிழக வெண்டைக்காய் கழகம்னு ஒன்றும் பேரை மாற்றிக்கணும் பேசாம. ஏன்னா வழ வழ குழ குழனுங்கிறானுங்க, ஒரு கிளாரிட்டியே இல்லை. தலைவனும் அப்படிங்கிறான், தொண்டனும் இருக்கிறான், தொண்டன் எதிர்கட்சி தலைவர்ன்றான், தலைவன் வந்து பார்த்தீங்கன்னா முதலமைச்சர்ன்றான். அவனுக்குள்ளே இன்னும் வந்து தள்ளுமுள்ளா இருக்கு, கிளாரிட்டியே இல்லை. கிளாரிட்டி இல்லாத ஒரு கட்சி கேட்டால் தமிழக வெற்றி கழகம். ஸோ இவங்க ரெண்டு தரப்பு, இன்னொரு பக்கம் bjp தலைமையில ஒரு கூட்டணி. ஸோ இந்த மாதிரி வந்து ஒரு மூன்று தரப்புல வந்து தனித்தனியா இருக்கிற பட்சத்துல வாக்குகள் செதறும், அணி அணியா வாக்குகள் பிரியும் போது கேட்டினா திமுக கூட்டணி வந்து வலுவா இதே மாதிரி இருக்கிற பட்சத்துல dmk தான் ஜெயிக்கும். இது வரைக்கும் dmk சரித்திரத்துல வந்து கேட்டினா இரண்டாவது முறை ஜெயிச்சுதான் சரித்திரமே கிடையாது. அந்த சரித்திரம் வந்து பார்த்தீங்கன்னா அதிமுக இருக்கு. எம்ஜிஆர் காலத்திலும் ரெண்டாவது முறை வந்து ஆட்சி இருக்காங்க, ஜெயலலிதா அவர்களும் அந்த ரெக்கார்ட் பண்ணியிருக்காங்க.
இப்போ
இந்த ரெக்கார்டு வந்து கேட்டினா இந்த தேர்தலில் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. இதே போக்குல போனால் எதிர்கட்சிகள்லாம் தனித்தனியா வந்து நான் முதலமைச்சர் நான் முதலமைச்சர் சொல்லி பைத்தியம்லாம் சுத்தி இருந்தாங்கன்னா மீண்டும் வந்து திமுக தான் ஆட்சி அமைக்கும்.
இப்ப இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல்ல மீண்டும் திமுக ஆட்சி Tamilnadu டில் வரும்.
இந்த இந்த அணிகள் தனித்தனியா மூன்று அணியா எதிரணி பிரியும் பட்சத்துல சேர்ந்தாங்கன்னா மாற்றம் இருக்கும் கண்டிப்பா.
இப்ப அந்த மூன்று அணி சேர்ந்துட்டா
அப்ப ஈக்குவல் டஃப் இருக்கும், ஒரு ஈக்குவல் டஃப் இருக்கும் நிச்சயமா.
சரி.
ஆனால் வந்து இப்ப இருக்கிற சூழ்நிலைக்கு இப்படியே போச்சுன்னா தனித்தனியா வந்து எல்லாரும் முதலமைச்சர் கனவுலயே சுத்தி இருந்தாங்கன்னா இவங்க வந்து பார்த்தீங்கன்னா வந்து அதிமுக எதிர்கட்சி ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. இயற்கையா உள்ள கட்டமைப்பின்படி அதிமுக எதிர்கட்சி ஆயிடும், சில கட்சிகள் காணாம போயிடும், அவ்வளவுதான்.
மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திக்கும் வரை விடைபெறுகிறோம். நன்றி.